ஏம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? என்னம்மா இப்படி படுத்துட்ட? வாம்மா, உருண்டமணி டாக்டர்கிட்ட போவோம்.
வேண்டாம் வேண்டாம், அவன் ஒரு வாட்டர் டாக்டர், ஒழுங்காவே பார்க்க மாட்டான். நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
டாக்டர்கிட்ட போனாதாம்மா சரியாகும். உனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லுமா.
தெரியலையே தெரியலையே, உள்ளுக்குள்ளே ஒரு படியாக வருது, தலை சுத்துது, அஹ், மயக்கம் வருது, என்னன்னே சொல்ல தெரியலையே.
Sherlin, she is pregnant.
லூசு மாதிரி பேசாத ரோஸ். ஏம்மா வாம்மா, ஹாஸ்பிட்டல் போவோமா.
எல்லாம் கவலை தான். ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் அதுல இருந்து என் மனசு பாடாத பாடு பாடுது. நினச்சி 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 நெஞ்சு வலி வந்து செத்து போயிடுவேன். எப்பா ராசா ராஜா, எனக்கு ஒரு உதவி பண்ணுப்பா. இந்த அம்மா உசுறு கிடக்கிற வரைக்கும் எந்த நாட்டுக்கும் போகாமல் இங்கேயே இருப்பா. அம்மா ரொம்ப நல்லா இருக்க மாட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு மாசமோ ஆறு மாசத்துல போய் சேர்ந்துருவேன்.
<laughs> அப்படிலாம் சொல்லாதம்மா. உன் பேர பிள்ளைலாம் நீ கொஞ்சம் வேண்டாம்மா.
எங்கே கொஞ்சம்? நீ வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னா நான் எங்கே கொஞ்சம்? அவர் ரோசா அம்மா அப்பா இங்கிலீஷில் கொஞ்சிட்டு கிடப்பாவ.
உனக்கு ஒன்றும் ஆகாதும்மா. வாம்மா, என்னன்னு டாக்டரை போய் பார்த்துருவோம்.
வேண்டாம் வேண்டாம், நான் வரல. ஏதாட்டு சொல்லுவாவ, நான் வரலப்பா, என்னை விட்டு போயிடாதப்பா.
இல்லைம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. நீயே வயசானவ, உன்னை விட்டுட்டு போகிறது தப்புமா. உன் காலை வரைக்கும் நான் இருந்துட்டு அதுக்கப்புறமா நான் ரோஸ் குடும்பத்தோட போய் செட்டில் ஆகிக்கிறேன். அது வரைக்கும் நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
இப்படிதான் இப்போ சொல்லுவேன். நான் கொஞ்சம் சரியாயிட்டேன்னா அப்புறம் இல்லம்ப.
உண்மைக்குமேம்மா.
ஆமாம், தலையில் அடித்து சத்தியம் பண்ணி கொடு.
உன் தலைமையில சத்தியமா, நான் நீ இருக்கிற வரைக்கும் எங்கேயும் போக மாட்டேம்மா. நான் இங்கேயே இருக்கேம்மா.
சரிப்பா, சரி சரிப்பா. அப்போ நீங்கள் போய் வேலையை பாருங்க, நான் இங்கேயே ஓய்வு எடுக்கேன்.
டாக்டர்கிட்ட வாம்மா.
இல்லைப்பா, சரியாயிரும் சரியாயிரும்.
Come on Rose.
போயிட்டானா எனக்கெல்லாம் உடம்புக்கு ஒன்றும் செய்யலை. நான் நல்லா கிழங்கு மாதிரி தான் இருக்கேன். இவன் வெளிநாட்டுக்கு போகிறான்ல, அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த நாடகம்லாம். இனி பேசாமல் கம்முன்னு கிடப்பான். ஒரு நாட்டுக்கும் போகக்கூடாது. தாய் தகப்பனா தவிக்க விட்டுட்டு எந்த பிள்ளைகளும் வெளிநாட்டுக்கும் ஓடக்கூடாது. ஆமாம், நாங்கள் செத்ததுக்கப்புறம் போங்க, அப்புறம் போய் சம்பாதிங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் கூட தான் இருக்கணும். நாங்கள் எங்கள் பிள்ளைகள உயிரை கொடுத்து வளர்ப்போம். இவங்க நோகாமல் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக வேண்டியது. எங்களுக்கு தேடும்ல. இவங்க பிள்ளைகளையும் நாங்கள் கண்ணில் பார்க்க முடியாமல் சும்மா அந்த போனில் வீடியோவில் காமிச்சு காமிச்சு நம்மளை ஏமாத்துறது. பிள்ளைகளை கையை தொட்டு தூக்கி கொஞ்சம் வேண்டாம். அதுவே அங்கே போச்சுன்னா இங்கிலீஷில் பேசிக்கிட்டு கிடக்கும். நம்மகிட்ட எங்கே பேசும்? ஒரு பாட்டி தாத்தா இதெல்லாம் தெரிய வேண்டாமா? நான் விட மாட்டேன்ப்பா. செண்பகம், அடியே செண்பகம்.
ஏம்மா, இங்க இருந்து அம்மாவை காணும். உடம்பு முடியாம படுத்திருந்தது எவ்வளவு நேரமோ. எம்மா எம்மா, என்ன அதிசயம். பாவம் அம்மா, நான் வெளிநாட்டு போக கூடாதுன்னு தான் சொல்லி நடிச்சிருக்குன்னு நினைக்கேன். ஐயோ பாவம். சரி, அது காலம் வரைக்கும் இங்கே இருந்துருவோம். ஏய் கருத்தம்மா, எதுக்கு என்ன அடிக்கடி வர சொல்லிட்டு இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்கே கருத்தம்மா கருத்தம்மானா பல்ல பேத்துப்பிடுவேன். எனக்கு பேர் சான்ஸ் ராணி.
ஏன் ராத்திரி ராத்திரி என்ன அடிக்கடி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு?
ஏன் எனக்கு பணம் கொடுப்பா. நீ ஊசி போட்ட மேட்டர்லாம் நான் சொல்லாமல் இருக்கமுல. செலவுக்கு பணம் கூட. பணம் இல்லாமல் என்ன கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒரு அஞ்சு லட்சம் கூட.
அன்னைக்கு தானே கொஞ்சம் பணம் கொடுத்தேன்.
ஏ பிராடு பையில, அது பூரா வெள்ளை பேப்பரு. நான் அதை தூக்கி போட்டு வீசிட்டு ஓடிட்டேன்.
உன்கிட்ட இருந்தா எனக்கு கொடு. நானே என்னோட ஆராய்ச்சிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பணம் இல்லாம கஷ்டப்படுறேன். வெண்ணிலா குரலை வேற மாத்தணும். எனக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
ஏன் வெண்ணிலா குண்ணிலாலாம் எனக்கு தெரியாது. எனக்கு பணம் கொடுப்பத்துக்கிட்டு இல்லைன்னா ஊர் பூரா போய் கொட்டு அடிப்பேன் கொட்டு.
இங்க பாரு, நான் ஒன்றும் தப்பு பண்ணல. நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ அடிக்கடி என் லைன்ல வார, ஏதாவது ஊசியை போட்டு விட்டு பண்ணியா மாத்திடுவேன், ஓடிரு.
யாராவது வாரா அப்படிலான்னு பார்ப்போம். இந்த மண்டையன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கதை கதை கத்தி விட்டுருவானுவ. இவன் மோரையே என்ன பிடிக்கல.
இவளுக்கு ஊசி போட வேண்டியதுதான். இவளை பண்ணியா மாத்த போறேன்.
ஏன் அம்மா ஆனா உனா இவன் ஊசியெல்லாம் தூக்குறான். ஏன் என்ன பணம் வேண்டாம், இனியே மனுஷியா வாழ விட்டுரு.
ஆராய்ச்சி முடிகிற வரைக்கும் என்னை பணம் பணம்னு தொந்தரவு பண்ணாத. நானே உனக்கு பணம் தாரேன். எங்க அப்பா எனக்கு ரூபா தருவாங்க, நான் உனக்கு தாரேன். ஓடு, ஓடிரு.
நானும் ஒவ்வொரு வாட்டி இந்த பன்னி குடிசைக்கு வந்து ஏதாவது பணம் கிடைக்கும்னு பார்க்க, இவன் ஊசியை காட்டி ஓட விடுதானே.
என்னாச்சுன்னு தெரியலையே. பெட்ரோல் எதுவும் இல்லையா? வண்டி நின்று போச்சு. இந்த ராத்திரி நேரம் எப்படி போறது? உருட்டிட்டே போனா தெருநாய் போறான் துரத்துமே. வண்டியை விட்டுட்டு போவதுக்கும் பயமா இருக்கே. ஒரு ஆட்டோ வருதே.
யாரு? அட நம்ம அண்ணே. அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களா?
அட நம்ம பையன் சுந்தரி சிஸ்டர் புருஷன். என்னப்பா எப்படி இருக்க?
இந்த வாரேன் வாரேன். என்னென்ன ராத்திரிங்க நிற்கீங்க?
இப்போ கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே அலைஞ்சிட்டு வந்தேன். வண்டி என்னன்னே தெரியல, ஓட மாட்டேங்குது. பெட்ரோல் இல்லையா இல்லை ரிப்பேரான்னு தெரியல.
வாங்கனே, நம்ம ஆட்டோல ஏறுங்க, வீட்டில் கொண்டு விட்டுறதேன்.
வண்டி ஒத்தையில நின்னா எவனும் தூக்கிட்டு போயிடக்கூடாத, விலை கூடின வண்டி.
வண்டியை தூக்கி மேலே போட்டோன்னே.
ஐயோ, ஆட்டோ பிஞ்சிர போகுது.
பிஞ்சா பிஞ்சிட்டு போகுது, அதுக்கு என்ன பண்ண முடியுண்ணே? அதுக்குன்னு வண்டியை அப்படியே விட்டு வர முடியுமா? பின்னாடி போடுங்கண்ணே, பின்னாடி எப்படியாவது கெட்டி கொண்டு போயிடுவோம்.
ஆஹா, ஆட்டோவை பார்த்தா புது ஆட்டோ மாதிரி தெரியுது. நம்பர் பிளேட் கூட மாட்டல. இவ்வளோ வெயிட்டான வண்டியெல்லாம் அதில் போட்டால் வீணா போயிடும். நான் இங்கே எங்கேயாவது ஓரமாக சைடில் போட்டு நிறுத்துறேன்ப்பா.
என்ன இந்த ஆட்டோ இல்லைன்னா இன்னொரு ஆட்டோ. அதுக்காக நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியுமாண்ணே? அது நீங்கள் யாரு? எங்கள் அண்ணன். வாங்கண்ணே.
இந்த வார வார பைக் ஓரமாக விட்டு வாரு. ஏறட்டாப்பா?
அண்ணா போமானே.
ஆ போலாம்ப்பா. அப்புறம் எப்படி போகுது ப்ரோ வாழ்க்கைலாம்?
வாழ்க்கை ரொம்ப போரிங்ண்ணே, எரிச்சலாக இருக்குண்ணே. ஆட்டோ ஓட்டி ஓட்டி எரிச்சலாக இருக்கு பார்த்துக்கிடுங்க.
ஆட்டோ யார் வாங்கி கொடுத்தா?
என் மச்சான் தான், என் ஒய்ஃபோடைய அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. இருந்தாலும் போர் அடிக்கினே. ஒரு நல்ல ஒரு மேனேஜர் மாதிரி ஒரு வேலையில் உட்காந்தோமா, ஏசி ரூமில் ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தோமான்னு இல்லாமல் வெயிலில் இதுலேயும் ஓட்ட முடியலன்னு எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் ஏதாவது நல்ல விலைக்கு வந்தால் வித்துடலான்னு தான் பார்க்கேன்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்புறம் உன் மச்சான் வருத்தப்படுவார்ல.
ஆமாண்ணே, அது ஒன்றுக்காக தான் ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குண்ணே. ஏதாவது நல்ல வேலை இருந்தால் சொல்லுங்கண்ணே. நான் டுவெல்த்து வரை படிச்சிருக்கேன். ஏதாட்டும் கம்பெனியில் மேனேஜரு, எம்டி அப்படி ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கண்ணே.
ஆ அது சரி அது சரி. ஆ சரிப்பா, இங்கே இறக்கி விட்டுரு. அந்த அங்கே தான் இருக்கு வீடு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
தம்பி எவ்வளோ ஆச்சுப்பா?
<laughs> கொடுங்கண்ணே, நீங்களா பார்த்து ஏதாட்டும் கொடுங்க.
இந்தாப்பா, இதில் ஐநூறுரூவா இருக்கு.
ரொம்ப நன்றிண்ணே.
பார்த்து போயிட்டு வாப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு அண்ணன் பேரை சொல்லி நைட்டு சரக்கு போட்டு படுத்துற வேண்டியதான்.
இவன் பேச்சு இவன் பிஹேவியர் எதுவுமே சரியில்லையே. ஆட்டோக்குள்ள வேற ஒரே சரக்கு ஸ்மெல்லு வேற அடிக்கி தப்பா போயிட்டு இருக்கான் போல. இவன் எப்படியே விட்டனா சுந்தரி சிஸ்டர் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிரும். இருக்கட்டும், இவனுக்கு ஒரு நாள் நான் நல்ல விதமாக பாடத்தை கற்றுக் கொடுக்கேன், அப்பதான் சரிப்பட்டு வருவான். பேச்சே மாறிட்ட. இவன் ஒருத்தனுக்காக நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க்லாம் எடுத்தேன். காரணம் இவன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக. இவன் பார்த்தா குடியும் கும்மாளமுமா இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி போனால் என் தியாகத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும். இருக்கட்டும், ஏதாட்டு பண்றேன்.
நல்ல வேலை காலையிலே மார்க்கெட்டில் போய் நிறைய கூறு கூறா காய் பறக்கிட்டு வந்தாச்சு. இனி எல்லாம் இதை பக்குவம் பார்த்து ஃப்ரிட்ஜில் போட்டு அடைச்சனும் ஒரு வாரத்துக்கு வரும். காய் தொல்லை இனிமே இல்லை. காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். என்னப்பா பாபு, ஆபீஸுக்கு கிளம்பிட்டியா? நம்ம வீட்டு ராணி லிட்டில் பிரின்சஸ் எங்க?
இந்த உட்காந்து விளையாடுறதெல்லாம் இவ தான் நம்ம வீட்டு லிட்டில் பிரின்சஸ்ஸு.
இது சொல்லலப்பா, இது பச்சை பிள்ளைல. இன்னொருத்தி கிரீடம் வைக்காத ராணி ஒருத்தி அலைவாள, வேளா வேலைக்கு சாப்பிட்டு ஊர்காட்ட சுத்துவாளமா, அந்த இளவரசியை கேட்டேன்.
அவ காலையில எந்திரிச்சு போயிட்டா.
ஆமாம், முக்கியமான வேலைகள் இருக்கும்லப்பா. எந்திரிச்சோடனே பல்லு கூட தேய்க்காம தெருக்காட்டில் போய் பேசணும்ல, இல்லைன்னா அவளுக்கு பொழுது போகாத.
ஆமா சித்தி, அவ அப்படிதானே. சரி சித்தி, மதியத்துக்கு சாப்பிட வந்துருது என்ன?
ஆ சரிப்பா, இன்னைக்கு சாம்பாரும் ஏதாட்டும் ஒரு காய் கூட்டம் தான் வைப்பேன்னு. முட்டை கிட்ட கேட்டுறாத, செவ்வாய்க்கிழமை பத்தியா?
ஆ சரி சித்தி.
வீட்டில் எல்லாருமே ஓரளவு பொறுப்பான அளவை தான், அந்த கிரீடம் வைக்காத ராணியை தவிர.
எப்பல ஏ செர்லின்னு, உன் அம்மைய நல்ல நாலு மிதி மிதி எங்க ஓடி தலைத வீட்டில் இருந்து சொல்லுப்ல பியாசு. முதல்ல இவளை கொண்டு ஸ்கூல்ல சேர்க்கணும்.
அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமா, ஆடுமறை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடமா. எங்கள் அத்தை பாட்டி மடியில் நான் உட்காந்து உறங்க போகிறேன்.
மண்டைய பிச்சு விடுவேன். நெட் மாடு மாதிரி இருந்துட்டு என் மடியில உட்கார போறலாம். பாட்டி வந்து இந்த காயெல்லாம் தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொரு டப்பாலையும் போட்டு வை, ஃப்ரிட்ஜில் கொண்டு வைப்போம்.
ஐயோ, தவறான நேரத்தில் வந்துவிட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிடம் கழித்து வந்திருந்தால் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருக்குமே.
சீ சோம்பேறி, உன்ன மாதிரி ஒரு சோம்பேறியை நான் பார்த்ததே இல்லை.
அதாவது அத்தைப்பாட்டி, சோம்பேறிகளை இலக்காரமாக பேசாதுங்க. பில்கேட்ஸ்னு ஒருத்தர் உண்டு தெரியுமா? கம்ப்யூட்டர் வச்சுருப்பார்லா, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கஷ்டமான வேலைகளை சோம்பேறியிடம் கொடுங்கள், அவர்களுக்கு தான் தெரியும் அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சோம்பேறிகளுக்கெல்லாம் நல்ல அறிவு உண்டு. இந்த சோம்பேறித்தனம் இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? கொடுத்த வேலையை செவனேன்னு உட்காந்துக்கிட்டு மாங்கு மாம்புன்னு செய்வாங்க. ஆனால் எங்களை மாதிரி சோம்பேறிங்க, ஐயா இதை எப்படி முடிக்கலாம், இது பத்து நிமிஷத்தில் முடிச்சு போட்டுட்டு நம்ம அடுத்து எங்கே ஓடலாம் அப்படின்னு யோசிக்கிறதுனால நாங்கள்லாம் ரொம்ப அறிவு கூடுனவங்க தெரியுமா உங்களுக்கு?
வாய் இல்லைன்னா என்னைக்கோ உன்னைய நாய் தூக்கிட்டு போயிருக்கோம். வேலையை பரட்டி. எம்மா இவன் எதுக்குங்க வாரான்? அன்னைக்கு தான் இவனை போலீஸ் பிடிச்சிட்டு போனா அன்னைக்கு சாயந்தரமே வெளியே விட்டுட்டாவல வந்து பிள்ளைய வாங்கிட்டு தானே போனா. இப்ப என்ன கண்ணீரும் கம்பளையுமா வந்திருக்கான்.
என்னென்ன வாங்கின இது காய்கறி வேணுமானே, இந்த அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு போங்கன்னா இங்கே குப்பை மாதிரி தான் கிடக்கு. இவர் இந்த காய்கறி பூரா எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா எனக்கு வேலை மிச்சம். உட்காந்து மாற்றி மாற்றி டப்பால அடைக்க வேண்டாம். என்ன ராணியக்கா புருஷன் என்ன என்னென்ன கண்ணில் ஏதோ ப்ளூ கலரில் தண்ணி வடிக்குது?
கண்ணீரு.
ஓ, இதுக்கு பேர் தான் நீலி கண்ணீரோ? நீல கலரில் வர்றதுனால.
எப்ப என்ன பிள்ளை தீட்டுங்க வந்து நிக்க?
ராணியை என் கூட சீக்கிரம் சேர்த்து வைங்க. என்னால ரொம்ப நாள் ஒத்தையில இருக்க முடியல. இந்த பிள்ளை என்னால வளர்க்கவே முடியல. இந்த பிள்ளைக்கு நான் எப்படி சாப்பாடு போடுவேன்? நான் மீன் பிடிக்க போகணும். இது அழுதுகிட்டே இருக்கு.
எப்ப நான் ஒன்றும் போலீஸோ இல்லைன்னா ஜட்ஜு கிடையாது. நான் ஒரு சாதாரண மொட்டை பாட்டி. எந்த நேரம் இங்க வந்து இழிவுகிட்டு நிக்காத.
ஆமாம், அவங்க ஒன்றும் மந்திரவாதி கிடையாது. நினச்சோடனே ஜீ பூமான்னு போட்டு உங்கள் பொண்டாட்டி கூட சேர்த்து வைக்க. உங்கள் பொண்டாட்டி தெளிஞ்சிட்டு நீங்கள் ஒரு மெண்டல். ரெண்டு வரையும் நம்ம சேர்க்கறது கஷ்டம். இல்லைன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்கள் பொண்டாட்டி மண்டையில் எதையாவது கொண்டு அடித்து அவளை பழையபடி மெண்டலாக்கி கொண்டு விடுங்க. வேற வழி கிடையாது.
ஆமா, அப்படித்தான் செய்யணும்.
என்ன பேசிட்டு இருக்கும்போதே ஓடிட்டாரு.
ஏன் முட்டா பொம்பளை, அவனுக்கு எதுக்கு இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்த? பொண்டுட்டே கொண்டு அடிச்சு கடிச்சு கொன்னு விட்டானே என்னட்டி செய்ய முடியும்?
ஐயன், நான் சும்மா வாயில வந்ததை ஏதோ அடிச்சு விட்டேன். இவர் ஒரு நொடியில ஓடிட்டாரு. இவர் போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு கட்டை எடுத்து ராணியக்காவை சாத்து சாத்துன்னு சாத்த போறாரு போலயே.
ஐயோ கடவுளே, இவ இப்படி ஐடியா கொடுப்பாளா? ஏங்க பாருங்க, இவ என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு.
அவரு ரொம்ப நேரமா அங்க மெசேஜ் தான் அடிச்சுக்கிட்டு இருக்காரு வாட்ஸ்அப்ல. இங்கெல்லாம் ஒன்றும் கவனிக்க மாட்டாரு.
இந்த மனுஷனுக்கு கண்ணுலாம் நொல்லையா போனாதான் புத்தி வரும்.
ஆமா, இவருக்கெல்லாம் கண்ணு நுழைய போக மாட்டேங்குது. எனக்கெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா? அன்னைக்கு தான் கரடி போய் மாத்திட்டு வந்தேன்.
செட்டி அவளா அடிச்சு கிடிச்சு போட்டுறக்கூடாதுடி, பயமா இருக்கு.
அதில் ராணியக்கா விடாது, அதை அடிச்சு தூக்கி வீசிரும். என்னன்னு போதுவோம்.
பாவம் அந்த பிள்ளைய பார்க்க தான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. பச்சை பிள்ளைய தூக்கிக்கிட்டு அங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுதானே.
ஆமாம், என்ன செய்ய முடியும்?